அதிமுக தலைவர்களுக்கு எதிராக விசிகவினர் பேசக்கூடாது என்று கட்டுப்பாடு விதித்துள்ள அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் என் மீதான விமர்சனத்திற்கு விளக்கம் தர தயாராக இருக்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட வீடியோவில், எம்ஜிஆர் ஜெயலலிதாவை நான் அவமதிக்கும் வகையில் பேசிவிட்டேன் என்று கருத்துக்களை பரப்பி வருகிறார்கள் என்றும், அதற்கு எதிர்வினை ஆற்றுகிறோம் என்ற பெயரில் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அதிமுகவின் முன்னணி தலைவர்களுக்கு பதில் சொல்கிறோம் என்று எதையும் பேசக்கூடாது என்றும் விசிக நிர்வாகிகளுக்கு கட்டுப்பாடு விதித்துள்ளார். என் மீதான விமர்சனத்திற்கு விளக்கம் தர நான் தயாராக இருக்கிறேன் என்றும், எனவே கட்சியினர் யாரும் அது குறித்து பேச வேண்டாம் என்றும், எந்த தலைவரையும் அவமதிக்கும் நோக்கம் நமக்கு கிடையாது என்றும் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். நான் எம்ஜிஆர் ஜெயலலிதாவை அவமதிக்கும் நோக்கில் பேசிவிட்டதாக கட்டமைக்க பார்க்கிறார்கள் என்றும், அவர்கள் எது வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும் என்றும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆர்ப்பாட்டத்தில் இது குறித்து பேச வேண்டாம் எனவும் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார்.